அவசியம் பார்வையிட வேண்டிய அரண்மனைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரண்மனைகள் வந்து அரச பாரம்பரியத்தின் மகத்துவத்தையும் பண்டைய கால கலாச்சாரத்தையும் கட்டிடக்கலையையும் நினைவூட்டுபவை. இந்தியாவில் அரசாட்சி புரிந்தவர்கள் கட்டி எழுப்பிய பிரமாண்ட அரண்மனைகள் ஏராளமாக உள்ளன. அவற்றுள் பிரமிக்க வைக்கும் கலை அம்சங்களை தன்னகத்தே கொண்டிருக்கும் அவசியம் பார்வையிட வேண்டிய சில அரண்மனைகள் தான் இப்போது உங்கள் பார்வைக்கு. முதல்ல நாம் பார்க்கக்கூடியது நியூ பேலஸ், கோலாப்பூர், மராட்டியம். இந்த அரண்மனை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு கோலா கோலாப்பூரில் கட்டப்பட்டது. மேஜர் மண்ட் என்பவர் இதனை வடிவமைத்தார். இதன் உச்சி கோபுரத்தில் கடிகாரம் பொருத்தப்பட்டுள்ளது. அது ஆங்கிலேயர்கள் கட்டியெழுப்பிய விக்டோரியா பாணி கட்டிடக்கலையை பிரதிபலிப்பதாக அமைந்திருக்கிறது. இந்த அரண்மனைக்குள் சாகாஜி சத்ரபதி அருங்காட்சியகம் அமைந்துள்ளது. அங்கு மன்னர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட மரச்சாமான்கள், ஆயுதங்கள், ஆய் ஆடைகள், ஆபரணங்கள் உட்பட ஏராளமான நினைவு சின்னங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மன்னர் கால ஓவியங்களும் பிரமிக்க வைக்கும் கலை அம்சங்களை கொண்டிருக்கும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய அரண்மனை மன் மந்திர் அரண்மனை, மத்திய பிரதேசத்தில் இருக்குது. குவாலியர் அருகில் அமைந்திருக்கும் இந்த அரண்மனை ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறாம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் தோமர் ஆட்சியில் கட்டப்பட்டது. அழகான ஓவியங்கள், மெருகூட்டப்பட்ட கூரைகள், கவர்ச்சிகரமான தூண்களை கொண்ட குவி மாடங்களால் இந்த அரண்மனை அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த அரண்மனைக்குள் இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகளும் உள்ளன. இந்த அரண்மனை சுவர்களில் காணப்படும் நுணுக்கமான கலை வேலைப்பாடுகள் அந்த கால கட்டிடக்கலை ரசனைக்குள் மனதை மூழ்கடித்துவிடும். அடுத்து விஜய் விலாஸ் அரண்மனை, குஜராத். இது கட்ச் அருகில் உள்ள மாண்ட்லி கடற்கரை பகுதியில் அமைந்துள்ளது. பழமையும் புதுமையும் கலந்த நவீன கட்டிடக்கலை அம்சங்களை கொண்டது. இதன் கட்டுமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவடைந்தது. அந்த சமயத்திலேயே ஒரு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கிறது. இப்போது இதன் மதிப்பு ரூபாய் ஐநூறு கோடி. மூன்றாம் கெங்கர்ஜி ஆட்சியின் போது அவரது மகன் யுவராஜ் ஸ்ரீ விஜயராஜி கோடை காலத்தில் ஓய்வு எடுப்பதற்காக கட்டப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அரண்மனைக்குரிய அத்தனை அம்சங்களையும் பிரதிபலிக்கும் கட்டுமானங்களை கொண்டிருக்கிறது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது அமர் அரண்மனை, ராஜஸ்தான். அம்பர் அரண்மனை என்றும் அழைக்கப்படும் இது ஜெய்ப்பூரில் அமைந்துள்ளது. இந்து முகலாய கட்டடக்கலை இரண்டும் ஒரு சேர கலந்து எழுப்பப்பட்ட பிரமாண்ட மாட மாளிகையாக விளங்குகிறது.
மலை பகுதியில் அமைந்திருப்பதால் சுற்றுலா பிரியர்கள் ஆர்வமாக சென்று பார்வையிடும் இடமாக உள்ளது. இந்த அரண்மனையை மன்னர் முதலாம் மான்சிங் கட்டியெழுப்பினார். இங்கு ஷீலாதேவி கோவில் அமைந்திருக்கிறது. அது அரச குலத்தின் குல தெய்வமாக விளங்கியது. அரண்மனைக்குள் அமைந்திருக்கும் ஷீஷ் மஹால் பிரசித்தி பெற்றது. இதன் சுவர்கள் கண்ணாடியால் மிளிரும். இரவில் எண்ணெயில் எரியும் விளக்குகளால் ஜொலிப்பது பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக அமையும். பழங்காலங்களில் இசை விருந்து படைத்த ட்ரம்ஸ் உட்பட ஏராளமான இசைக்கருவிகள் காட்சி பொருளாக அரண்மனையை அலங்கரிக்கின்றன. அடுத்தது மைசூர் அரண்மனை, கர்நாடகாவில் இது இருக்குது. மைசூர் நகரத்தில் அமைந்துள்ள இந்த அரண்மனை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் இந்தோ சரசனிக் பாணியில் கட்டப்பட்டது. மூன்று நுழைவு வாயில்கள், திறந்த வெளிகால்கள், மாட மாளிகை, கோபுரங்கள், ஆயுத சேமிப்பு அறைகள், பிரத்யேக படுக்கை அறைகள் என ஏராளமான அம்சங்கள் இந்த அரண்மனைக்குள் அமைந்துள்ளன. ஆங்கிலேய கட்டடக்கலைஞர் ஹென்றி எர்வின் வடிவமைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தசரா போன்ற முக்கிய விழாக்களின் போது அரண்மனை மின் விளக்குகளால் ஜொலிப்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.